பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும். சரியான வீரமிக்க ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும். அங்க பெரியார் அங்கிட்டு விட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டா கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்லு. ஆரிய எதிர்ப்பு தானே. பிரசாந்த் கிஷோர் பாண்டே யாரு? பீகாரிய பிராமணன். அவனையும் கூட்டி வந்த. இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான், 20 மடங்கு அறிவாளி, ரங்கராஜ் பாண்டே. அடிச்ச அடியில செவில் திரும்பி எஸ் வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. நீ என்ன நீ பேசிக்கிற? எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு? எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி. வரவேற்கிறேன், சந்திக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். நீங்க வரணும், பெரியாரை பற்றி பேசணும். என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள், பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும். பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம், அதை அறுத்தெறிய சொன்னார், நாங்கள் அறுத்தெறிஞ்சோம். கற்பப்பை வந்து அடிமை சின்னம், நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை, அதை அறுத்தெறியணும், நீ சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னார், அதை அறுத்து எரியலை. அதெல்லாம் சொல்லணும், நீங்க சொல்லணும். கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, வணங்குகிறவன் நம்புகிறவன் அயோக்கியன், அதெல்லாம் சொல்லணும், வந்து பேசணும். தமிழ் ஒரு சனியன், தமிழ் மொழியை விட்டொழிங்கள், அது காட்டுமிராண்டி மொழி. தமிழ் வந்து தமிழ் பேசுறவன் முட்டாள்களின் பாஷை, இதெல்லாம் பெரியார் பெருமையா பேசியிருக்காருன்னு பேசணும். வீரமிக்க துணிவு மிக்க தலைவர்கள், பெரியாருடைய பெருந்தொண்டர்கள், பெரியாருடைய வழித்தோன்றர்கள், வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும். சீமான் பெரியாரை திட்டிட்டார், பெரியாரை இழிவா பேசிட்டார், அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நீ நல்ல ஆண்மகன் சொல்லணும். எப்படி சொல்லணும்? அங்க வந்து சொல்லணும். பெரியாரை பத்தி பேசி ஓட்டு கேட்கணும். சரியான வீரமிக்க ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும். அங்க பெரியார் அங்கிட்டு விட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டா பிஞ்ச செருப்பு வச்சு பிச்சு போடுவேன் நான். ஐயோ, ஒன்னு பேச துப்பு இல்ல. எதுக்கு உனக்கு பெரியாரு? பெரியார் தானே கட்சி ஆரம்பிச்சிங்க. எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது? ஆரிய எதிர்ப்பு, ஆரிய ராஜாஜி துணை இல்லாம திமுக அரியணையில ஏறிச்சு. நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரிய எதிர்ப்பு? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் பேரன். இந்த திருட்டு திராவிட படையை கடக்க எவ்வளவு நேரம் ஆயிரும் நினைக்கிறேன் நீ? இது ஒரு கூட்டம், 32 இயக்கம் சேர்ந்து 150 பேரை கூட்ட முடியல. நீ என் ஒத்த மகனை எதிர்த்து மொத்த பேரும் திரண்டு நின்றுகிட்டு இருக்க நீன்னு. என் தலைவனை எதிர்த்து 20 நாடு சேர்ந்து சண்டை போட்ட, இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு என்னை ஒத்த பயலை எதிர்த்து நிற்க முடியல ஒன்னால. கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்லு. ஆரிய எதிர்ப்பு தானே. பிரசாந்த் கிஷோர் பாண்டே யாரு?
பீகாரியே பிராமணன், அவனையும் கூட்டி வந்த. இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட 10 மடங்கு 20 மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டேக்கு தெரியும். தெற்கு வடக்கு இல்ல, முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம். இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டி வந்த, அவன் யாரு? சூத்திரனா இல்ல சத்திரியனா இல்ல வைசியனா? யார் அவன்? நீ சொல்ற சோகால்டு ஆரியன் பிராமணன் தானே? அந்த ராபின் சிங் சர்மாக்கு பதிலாக எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர், அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு. அடிச்ச அடியில செவில் திரும்பி எஸ் வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. நீ என்ன நீ பேசிக்கிற? எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு? வா, தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தா இருக்க தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் பேரை வை. தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர்கார் ஆஸ்தான் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றி வச்ச பெருந்தகை, அவர் பேரை வை. தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தி எங்க பாட்டன் ஒருத்தர் இருக்கான் பாரதி, அவன் பேரை வை. எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேர் வைக்கிறீங்க? நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன், நான் சொல்றதை நிறைவேற்றி கொடுன்னு என்ன சொன்னீங்க? தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு கேட்க, அவர் ஓட்டு கேட்டா அவர் வாழ்ற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டான். என்ன உளவுத்துறை வச்சிருக்கிறீங்க? அதிகாரிகளை மாத்துங்க, நல்ல சர்வே எடுத்து தர சொல்லுங்க.
உங்களுக்கு ஆலோசகரா எச் ராஜாவும் ரங்கராஜ் பாண்டே இருக்காங்க.
எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு, எனக்கு தேவையில்லை. எனக்கு காது வழியே வலிஞ்சுக்கிட்டு இருக்கு. இருக்கிற மூளையை செயல்படுத்த நேரம் இல்லை, காலம் இல்லை. நீங்க பாட்டுக்கு ஏதாவது பேச்சுக்காதீங்க. எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி.